நாம இந்த வீடியோவில் யூனிவர்சிட்டி, அதாவது யூஜிசியால வழங்கப்பட ஸ்டேட் யூனிவர்சிட்டியில தெரிவு செய்யப்படக்கூடிய முறைகளை பார்க்க போகிறோம். அதாவது இன்டேக்னு சொல்லியிருக்கோம். செலெக்ஷன் லெட்டர் வந்திருக்கும். அந்த செலெக்ஷன் லெட்டர்ல இந்த முறையில தான் உங்களை தெரிவு செய்யறோம், இந்த கேட்டகரியெல்லாம் தெரிவு செய்யறோம்னு சொல்லி வந்திருக்கும். அதிகமான ஆட்களுக்கு வந்து நார்மல் இன்டேக் தெரியும், அடுத்தது வெயிட்டிங் என்று ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதுகள் தெரியும். அதை தாண்டி என்ன நிறைய இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கும். ஸோ அதை பத்தி தான் நார்மலா ஒரு யூனிவர்சிட்டி மாணவன் எந்தெந்த முறைகளுக்கு ஊடாக இன்டேக் பண்ணப்பட போறாங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு எழுதின மாணவர்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து எப்படியும் ஏப்ரல் மாசம் வாரத்துக்கு இருக்கு. அவங்க கால்குலேட் பண்ணக்குள்ள ஒரு மூணு மாசத்துல வரும். ஏப்ரல் மாசம் வரலாம், இல்லாட்டி மிஞ்சி போனா மே மாசம் அது வரலாம். ஸோ ஆல்ரெடி ஒவ்வொரு வருஷமும் நம்ம யூனிவர்சிட்டிக்கு அதிகமான வீடியோஸ் மேக் பண்ணி ஆஹ் நிறைய தகவலை வழங்கிட்டு இருக்கோம். காலம்தான் மாறுமே தவிர, வருடங்கள் தான் மாறுமே தவிர விடயங்கள் ஒன்றுதான். நீங்க வருஷத்தை கணக்கெடுக்காம சில விஷயங்களை மெயினா நிறைய வீடியோஸ் இருக்கு, அறுபதுக்கு மேற்பட்ட வீடியோஸ் இருக்கு. ஸோ நீங்க கட்டாயம் பார்த்து கொள்ளுங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய மாணவர்கள் நிறைய பேர் எல்லாம் முடிஞ்சு க்ளோசிங் டேட்லாம் முடிஞ்சது போதான் ஓ இப்படி ஒன்று இருக்கே, நம்ம இதை சேர்க்கணும் செஞ்சுக்கலாம் நிறைய பேர் வருவாங்க. அதுக்கு பிறகு ஒன்றுமே செஞ்சுக்க இல்லாம போகும். அதனால உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாரும் இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு எழுதி ஆஹ் ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணவங்க இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த சேனலை அறிமுகப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
First நாம வந்து நார்மல் இன்டேக்ல இருந்தே போவோம். நீங்க யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆனதுக்கு பிறகு, அதாவது நீங்க யூனிவர்சிட்டி கட் ஆஃப்லாம் வந்து நீங்க யூனிவர்சிட்டிக்கு நார்மலா செலக்ட் ஆனதுக்கு பிறகு உங்க செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணுவீங்க. அதுல அதுக்கு பிறகு நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் முடிச்ச உடனே அதுல ஆல்ரெடி வீடியோஸ் இருக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்றேன்னு. ஸோ அதுல பாத்தீங்கன்னு சொன்னா நார்மல் இன்டேக்னு போட்டிருப்பாங்க. ஸோ என்ஐஎன்னு போட்டிருப்பாங்க. ஸோ நார்மல் இன்டேக் வந்து சராசரியா ஒரு யூனிவர்சிட்டிக்கு பேசிக்கா குவாலிஃபிகேஷன், யூனிவர்சிட்டி தகுதியெல்லாம் கிடைச்சி யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகிற மாணவன் வந்து எந்த கேட்டகரி கீழே போவாங்கன்னு சொன்னா நார்மல் இன்டேக்ங்கிறது கிட்ட இருக்கும். ஸோ அது பேசிக்கான தெரிஞ்சது. அடுத்த ரெண்டாவது கேட்டகரி வந்து வெயிட்டிங் லிஸ்ட். ஆனா உண்மையான பேரு ஃபில்லிங் த வேகன்சிஸ். ஏற்கனவே அதை ஆல்ரெடி அதை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். என்ன அர்த்தம்னு சொன்னா நார்மல் இன்டேக்ல ஆட்களை எடுத்ததுக்கு பிறகு அந்த கோர்சஸ் ஒவ்வொன்றுக்கும் இடங்கள் மிஞ்சிருக்கும் பட்சத்துல அதை நிரப்புறதுக்கான ஆட்களை தெரிவு, மாணவர்களை தெரிவு செய்யறதா வந்து என்ன சொன்னா இந்த ஃபில்லிங் த வேகன்சிஸ். ஸோ இது வந்து ஸ்டேட் ஒன், அடுத்து ஸ்டேஜ் டூ, அதாவது முதலாவது தெரிவு, ரெண்டாவது தெரிவுன்னு போகும். அது என்ன விளக்கம்னு சொன்னா ஃபில்லிங் த வேகன்சில ஃபர்ஸ்ட் இருக்கிற இடங்கள் நிரப்புறதுக்காண்டி ஃபில்லிங் த வேகன்சிஸ் ஃபர்ஸ்ட் வரும், we one இருக்கும். ஸோ அதுல நீங்க செலக்ட் ஆகி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னு சொன்னா ஆஹ் அதுக்கு பிறகு திரும்பி இடம் மிஞ்சிச்சுன்னு சொன்னா செகண்ட் வரும், ஃபில்லிங் the vacancy stage அந்த செகண்ட் வரும். அதுல இடம் மிஞ்சிச்சுன்னு சொன்னா மூணாவது வரும், அதுல இடம் மிஞ்சிச்சுன்னு சொன்னா நாலாவது வரும். ஸோ ஒவ்வொன்றும் வர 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 காலங்கள் பிந்திட்டு போகும். அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு நாலாவது ஸ்டேஜில் சில ஆட்களுக்கு வரலாம், ஆனால் அது ஒரு வருஷத்துக்கிட்டயாவது அவங்களுக்கு என்ன செய்யணும் காலம் போகும். ஸோ இதுதான் இன்னொரு தெரிவு செய்ய முறை முறை வெயிட்டிங் லிஸ்ட். நம்மளை பொறுத்தவரை வெயிட்டிங், முதலாவது வெயிட்டிங் லிஸ்ட், ரெண்டாவது வெயிட்டிங் லிஸ்ட், மூணாவது வெயிட்டிங், நாலாவது வெயிட்டிங் லிஸ்ட். சராசரியா முதலாவது வெயிட்டிங், ரெண்டாவது வெயிட்டிங் மேக்சிமம் வரும், மூணாவது நாலாவதுலாம் ரேரா வரக்கூடியது. ஸோ அதான் ஃபில்லிங் த வேகன்சி. இந்த முறையிலேயே மாணவர்கள் என்ன செய்யப்படுறாங்கன்னா தெரிவு செய்யப்படுறாங்க. மூணாவது வந்து அடிஷனல் இன்டேக், அதாவது இப்போ ஸ்பெஷல் சப்ஜெக்ட் போட்டிருப்பாங்க. இது வந்து நீங்க நார்மலா யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க யூஜிசிக்கு, உங்களுக்கும் என்ன செஞ்சிருக்காது, நார்மல் இன்டேக்ல வந்திருக்காது. ஆனா காலம் போனதுக்கு பிறகு அடிஷனல் இன்டேக்னு செலக்ட் பண்ணாங்க. இது பேசிக்கா, இதுக்கு வீடியோ இருக்கு, பேசிக்கா நம்ம சொல்ல போனோம்னா ஒரு கோர்சஸுக்கு வந்து ஐம்பது பேர் தேவை, ஐம்பது பேர் எடுத்துட்டாங்க. ஆனா அந்த யூனிவர்சிட்டி பார்க்குது இன்னொரு அஞ்சு பேருக்கு எக்ஸ்ட்ராவா நம்மளால என்ன செய்யலாம், படிச்சு கொடுக்கலாம்ங்கிற வசதி நம்மகிட்ட இருக்குங்கிற பட்சத்துல அந்த எக்ஸ்ட்ராவா எடுக்கிற அந்த அஞ்சு பேரையும் சொல்லுவாங்க அடிஷனல் இன்டேக்ல இருந்து எடுக்கிறது. ஸோ இந்த அடிஷனல் இன்டேக் எடுக்கக்குள்ள ஸ்பெஷலான இந்த பாடத்துக்கு தான் எடுக்கிறேன்னு சொல்லி தான் வரும். ஸோ அதனால உங்களுக்கு ப்ரொமோஷன்ல என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா அடிஷனல் இன்டேக்ல எடுப்படுறவங்களுக்கு கோர்சஸ் மாத்த முடியாது. நார்மல் இன்டேக்கோ ஃபில்லிங் தி வேகன்சில கோர்சஸ் மாத்திரமே ப்ரொமோஷன்ல நீங்க எனக்கு இது இல்லாட்டி இது எதிர்காலத்துல தாங்கன்னு கேட்கிற மாதிரி அடிஷனல் இன்டேக்காக கேட்க முடியாது. அது அந்த ப்ரொமோஷன் வந்து இல்லாம தான் இருக்கும். ஸோ இப்படி அடிஷனல் இன்டேக் கூட எடுபடுகிறது. அடுத்தது வந்து டிஃப்ரெண்ட் ஏபிள் டு ஸ்டூடெண்ட், அதாவது வலது குறைந்த அடுத்தது கண் பார்வையற்ற அந்த கேட்டகரி மாணவர் இன்டேக் வரும். ஸோ இது வந்து டிஐஏன்னு போட்டு வரும், பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி அந்த வாரது. அதாவது வலது குறைந்தவர்கள், அங்கவீனமான அல்லது கண் பார்வை குறைந்த மாணவர்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கொஞ்சம் பேர் எடுக்கிறதுக்குன்னு ஒரு வீதாசாரம் வச்சிருக்காங்க. அந்த வீதாசாரத்துக்குள்ள எடுக்கிறது. ஸோ இதுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கலாம்னு சொன்னா இதுக்கு யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடக்குள்ள இதுக்குன்னு ஃபார்ம் இருக்கு, நீங்க வா பின்னுக்கு இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி கேட்டகரியில நீங்க வருவீங்கன்னு சொன்னா கட்டாயம் அந்த ஃபார்மை நிரப்பி நீங்க அப்ளிகேஷன் போடக்குள்ள அந்த ஃபார்மையும் அதுக்குரிய டீட்டெயில்ஸை நிரப்பி நீங்க அனுப்புறீங்க. நார்மல் இன்டேக்குள்ள எடுபடக்குள்ள அது நார்மல் இன்டேக்கு சராசரி நீங்க எடுபட்டு போவீங்க. அப்படி உங்க நார்மல் இன்டேக் கிடைக்கல, ஆனா இந்த கேட்டகரியில உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா இதை ஸ்பெஷலா பார்த்து என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு தர பார்ப்பாங்க. ஸோ டிஐன்னு சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி இந்த கேட்டகரியிலையும் என்ன செய்வீங்கன்னா மாணவர் இருப்பாங்க. அதாவது இது வந்து சாதாரண மாணவர்களுக்கு கிடைக்காது, ஆஹ் வலது குறைந்த ஆஹ் அல்லது கண் பார்வை அற்ற மாணவர்களுக்கு வந்து ஸ்பெஷலா ஒதுக்குறது தொகை. அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் அல்லது வந்து ஸ்கில்ஸ் இன் ஸ்போர்ட்ஸ், அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் செய்யக்கூடிய மாணவர்கள் நேஷனல் லெவலையோ இன்டர்நேஷனல் லெவலையோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கரிக்குலரோ அல்லாட்டி வந்து ஸ்போர்ட்ஸ்ல அப்படி ஒலிம்பிக்கோ ஆசிய போட்டி இல்லாட்டி நேஷனல் லெவல்ல முடிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு வீதாசாரம் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரிக்கு நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் நிரப்பி போடணும். பின்னுக்கு அந்த ஃபார்ம் இருக்கு, அந்த ஃபார்ம் நிரப்பி போடக்குள்ள அந்த கேட்டகரிக்கு நீங்க வருவீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, நார்மல் இன்டேக்ல கிடைக்காட்டி இந்த இன்டேக்ல என்ன செய்யலாம், உங்களை எடுப்பாங்க. ஸோ நீங்க அந்த கேட்டகரியிலையும் ஒரு மாணவன் வந்து என்ன செய்யலாம், போகலாம். ஸோ ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ்ல இருக்காருன்னா அவருக்குன்னு ஸ்பெஷலா ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து அப்பீல் இன்டேக். இதை நீங்க யூஜிசில பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒண்ணு இருக்காது. ஆனா அப்பீல் இன்டேக்னு சொல்றது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க உங்களுக்கு யூனிவர்சிட்டி வாய்ப்பு கிடைக்கல, இல்லாட்டி உங்களுக்கு கோர்சஸ் கிடைச்சது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அப்பீல் பண்ணலாம். ஸோ அப்பீல் பண்ற ஆட்களுக்குன்னு சொல்லி ஆஹ் தனியா தான் என்ன செய்யறாங்கன்னா, அப்பீல் பண்ண ரிசல்ட்ஸ் அப்பீல் பண்ணதுக்கு பிறகு வந்து ஏதாவது மாற்றங்கள் வந்திருந்தா உங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிருந்தா அப்பீல் இன்டேக் அது வந்து வரும். அது அப்பீல் இன்டேக்னு சொல்றேன் நான். அந்த அப்பீல் பண்ணவங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் வரணும் தானே. அவங்க செலக்ட் ஆனவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா யூனிவர்சிட்டி வரும். கிட்டத்தட்ட நார்மல் இன்டேக் மாதிரி தான், கிட்டத்தட்ட நார்மல் இன்டேக் தான், இல்லாட்டி ஃபில்லிங் வேகன்சிக்குள்ள வரப்படுது. ஆனா அப்பீல்னு சொல்லி தனியா தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா தருவாங்க. அப்ப ஃபில்லிங் வேகன்சி வந்துட்டு இருந்தப்போ அப்பீல்ல யாருக்கு அது கோர்சஸ் மாறி இருந்தாலும் அப்பீல்ல ஏதாவது புதுசாக கோர்சஸ் கிடைச்சா தனியா தான் வரப்பாக்கும். ஸோ அது போன முறை நான் எனக்கு குழப்பமா இருந்துச்சு, இந்த முறை தனியா தான் வந்துச்சு. ஸோ அப்பீல் இன்டேக் நான் அதை சொல்றேன். ஸோ அப்பீல் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுலயும் செலக்ட் பண்றது சான்சஸ் இருக்கு. அடுத்தது ஆஹ் முப்படை ஆஹ் முப்படை வீரர்கள் கோர்சஸுக்கு வந்து அப்ளை பண்றது அது வந்து இராணுவ வீரர்களோ இல்லை முப்படையில் இருக்கிற வீரர்களுக்கு மட்டும்தான், வீரர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும், பிரிவில் இருக்கிற மாணவர்கள் மட்டும் அப்ளை பண்ணக்கூடியது. ஸோ அவங்க அந்த கேட்டகரியில குறிப்பிட்டாக்கள் போவாங்க. இது நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் போக மாட்டாங்க. ஸோ அது அந்த அவங்களும் இருக்காங்கன்னு அமைச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஃபாரினர் அப்ரோட் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லக்குள்ள ஒன்று வெளிநாட்டு மாணவர்கள் இன்டேக் பண்றது, இல்லாட்டி இலங்கை மாணவர்கள் வெளிநாட்டுல அவங்கள ஏல முடிச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள நம்ம நாட்டுல வந்து யூனிவர்சிட்டி படிக்க வைக்கிறது. ஸோ இதுக்கு ஸ்பெஷலா கால் பண்ணுவாங்க யூனிவர்சிட்டியில. நீங்க வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கிறீங்க இல்லாட்டி வெளிநாட்டு மாணவராக இருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க இலங்கை யூனிவர்சிட்டியில படிக்க முடியும். இதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலா வந்து என்ன செய்வாங்கன்னா அப்ளிகேஷன் கால் பண்ணுவாங்க, யூஜிசி வெப்சைட்லயே வரும். ஸோ அதை நீங்க அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா அந்த கேட்டகரியில எப்படி யூனிவர்சிட்டி செலக்ட் பார்ப்பாங்களோ அதே மாதிரி பார்த்து அந்த கேட்டகரியில வரைக்கும் உங்களை என்ன செய்வாங்கன்னா எடுப்பாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா அப்ளை பண்ணணும், கால் பண்ணுவாங்க. அடுத்து வந்து டீச்சர் இன்டேக். ஆல்ரெடி ஆசிரியரா இருக்கக்கூடியவங்க அவங்க ஆசிரியர் பணியை கொஞ்ச நாள் இடைநிறுத்திட்டு ஆஹ் சம்பளம் மற்றமோ சம்பள அது சம்பளம் மற்ற நினைக்கும் சம்பளம் தோணணும், அது சம்பளம் மற்ற முறையில ஒரு பல்கலைக்கழகத்துல டிகிரி ப்ரோக்ராம் ஃபாலோ பண்றதாம் வந்து டீச்சர் இன்டேக் வந்து இது ஆல்ரெடி டீச்சிங்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு டிகிரி ஒன்று முடிக்கணும், கவர்மெண்ட்ல முடிக்கணும், ஃப்ரீயா முடிக்கணும்னு சொன்னா அந்த டீச்சர் இன்டேக் கேட்டகரியில என்ன செய்யலாம்னா அவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ற மூலமா அவங்களுக்கு அது கிடைக்கும் சான்சஸ் இருக்கு. அடுத்தது ஆஹ் நோ ஜிகே இன்டேக். அதாவது என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா இப்படி ஒன்று இல்லை, நான் அந்த இப்படி ஒன்று மெதட்டை எடுபடுறேங்கிறதுக்காக சொல்றேன். ஸோ ஜென்ரல் நாலேஜ் ஃபெயில் ஆயிருப்பீங்க, யூனிவர்சிட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்காது. ஸோ நீங்க ஜிகே பாஸ் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன செய்வாங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரோசஸ் வரும். அதை நான் என்ன செய்யணும்னா நோ ஜிகே இன்டேக்னு நான் சொல்றேன். ஸோ அது வந்து நார்மல் இன்டேக் தான். ஸோ அந்த நார்மல் இன்டேக்ல என்ன செய்யணுமோ அதே இந்த ப்ராசஸ் செய்வீங்க. ஆனால் ஜென்ரல் நாலேஜ் பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தனியாக இன்டேக் பண்ணுவாங்க. ஸோ அந்த இன்டேக் ஸோ மொத்தம் கிட்டத்தட்ட பத்து, நான் பார்த்த வரைக்கும் பத்து வகையான இன்டேக் வந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவனுக்கு வந்து செலக்ட் பண்ணப்படுது. பேசிக்கானது வந்து நார்மல் இன்டேக், அடுத்தது பார்த்த வரைக்கும் நார்மல் இன்டேக், அடுத்தது வெயிட்டிங் லிஸ்ட், அடுத்து அடிஷனல் இன்டேக், அடுத்தது வலது குறைந்தலுக்கான அந்த டிஃப்ரெண்ட் பிளைண்ட் அந்த அந்த கிடைக்கிற இன்டேக், இந்த வகையானது. அடுத்து அப்பீல்ல வரவங்க, இதெல்லாம் பேசிக்கா எல்லா மாணவர்களும் வந்து என்ன செய்வீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இவ்வளவு இருக்கிறது தான் மொத்த யூனிவர்சிட்டிக்கு தெரிவு செய்யக்கூடிய வழிமுறைகள். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கேன். ஸோ யூனிவர்சிட்டி இந்த யூனிவர்சிட்டி சம்மந்தமாகவோ இல்லை மேலதிகமாக நிறைய எஜுகேஷன் சம்மந்தமாகவோ நம்ம சேனலில் பார்க்கலாம். வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே நீங்கள் என்ன செய்யலாம்னா கண்டக்ட் பண்ணலாம். நான் ஜாயின் பண்ண எனக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர் முன்னுக்கு போட்டிருப்பேன். ப்ரைவேட்டாக கண்டக்ட் பண்ணுங்க, ப்ரைவேட்டாவோ இல்லாட்டி குரூப்ல நீங்கள் கண்டக்ட் பண்ணுவீங்க குரூப்லேயோ அதில் நம் ஜாயின் அண்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி குரூப் லிங்க் போட்டிங்கன்னா நான் குரூப் லிங்க் அனுப்பிடுவேன், அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.